சண்டே குட்டி மினி லாங் வீடியோ என்னென்னு பார்த்துடலாமா? சின்ன பர்ச்சேசிங் தாங்க. பக்கத்துலேயே சரவணா ஸ்டோர் போய் தான் கொஞ்சம் இப்போதைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து, ஆல்ரெடி எல்லாமே இருக்குது. டபுள் பீன்ஸ் வாங்குறதுக்காகவே தான் போயிருந்தேன். அப்போ இதெல்லாம் பார்த்தோம். நம்ம தான் எது ஒன்று வாங்க போனோம்னா 10 ஐட்டம் வரையும் வாங்குவோமே, அந்த மாதிரி தான் நான் வந்து இருக்கிற ஐட்டத்தையே திரும்ப திரும்ப வாங்கிட்டு வந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவசரத்துக்கு டக்குன்னு நம்மலாம் வெளியில் போய் வாங்க முடியாது. அதனால் எது இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கெட் வச்சுக்கிறது. எப்போவுமே நான் அப்படி தான் எந்த பொருளுமே வாங்கி வச்சுக்குவேன். இந்த டபுள் பீன்ஸ் வந்து கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இது ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதுக்காக தான் 2 கேஜி வரையும் வாங்கி வச்சுருக்கேன். இது மாவு ஜவ்வரிசி. நான் இட்லி மாவு அரைக்கல, அந்த மாவு ஜவ்வரிசி ஊற வச்சு அரைச்சோம்னா இட்லிக்கு தோசைக்கும் நல்லாயிருக்கும். தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். தோசை ஊற்றுறப்பவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாவு ஜவ்வரிசி சேர்த்து தான் எப்போவுமே நான் இட்லி மாவு ரெடி பண்ணுவேன். இது வந்து கொத்தவரங்காய் வத்தல். நம்ம வத்தல்னால் எல்லா வத்தல்லாம் சாப்பிட மாட்டாங்க நம்ம வீட்டில். இந்த கொத்தவரங்காய் வத்தல்லாம் மட்டும்தான் பொரித்து வச்சா அதை எடுத்துக்குவாங்க. அதனால் அது ஒரு பேக்கெட்டுமே வாங்கிட்டு வந்தேன். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். அதுக்காகவே அதுவுமே எக்ஸ்ட்ராவே வாங்கி வச்சாச்சு.
இப்போதைக்கு நான்வெஜ்ஜே சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி காரணம் சொல்லி சமைக்க மாட்டேன்னு சமைச்சு கொடுக்கல. இந்த வாரம் ஏதாவது சொன்னேன் அவ்வளோதான், வீட்டில் ஒரே ரணகளமாக ஆயிரும் அப்படின்ட்டு தான் நான் எதுவுமே சொல்லலை. எனக்கு நான்வெஜ் சமைக்கிறது எனக்கு பிடிக்கலை. அதனால தான் அதை ஏதாவது காரணம் சொல்லி அப்படி இன்றைக்கி அந்த நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லியே சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கெல்லாம் சமாளிக்க முடியாது கண்டிப்பாக அப்படின்ட்டு தான் வாங்கி கொடுக்குறத சமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி மசாலாலாம் போட்டு மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. ரசம், மட்டன் குழம்பு, சாதம் வைக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை. எங்கள் வீட்டில் என்னென்னா சண்டே சமையலை மட்டும் ரெண்டாக பிரிச்சுக்குவோம். என்னென்னா மட்டன் குழம்பு, ரசம், சாதம்லாம் நான் வச்சுறேன், 65 நீங்களே ரெடி பண்ணிடுங்க அப்படின்றவேன். இந்த சிக்கன் மட்டன் எல்லாமே வாஷ் பண்ணுற வேலையெல்லாம் அவங்களோட வேலை தான். ஏன்னா இந்த மாதிரிலாம் வாஷ் பண்ணி இதை சமைக்கிற வேலையெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்றதுனால அதை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை என்ன செய்யணுமோ அதை செஞ்சு மட்டும் நான் வச்சுருவேன். குழம்பு வைக்கணுமா, கிரேவி வைக்கணுமா, எந்த மாதிரி டைப்பாக வைக்கணுமோ வச்சு முடிச்சிருவேன். 65 பண்ணுற வேலையெல்லாம் பொறுமையாக நின்று பண்ணணும். அதை அவங்க பண்ணுவாங்க. நமக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமையாக நின்று பண்ணிகிட்ருக்க முடியாது. மற்ற வேலை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதையும் நம்ம செய்ய வேணான்ட்டு நான் அந்த வேலையை எப்போவுமே நீங்களே பார்த்துக்கோங்கன்னு பிரித்து கொடுத்துருவேன். சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே கெஸ்ட்டு வரும்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா சாதமும் ரெடி பண்ணி வச்சாச்சு அவங்களுக்காக. ரெசிப்பியை போட்டேன்னா வீடியோ போட்டால் லென்த்தாக போகும் வீடியோ. எனக்கு வந்து வீடியோனாலே ஷார்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ், அதிகபட்சம் 6 மினிட்ஸ்க்குள்ளே மட்டும்தான் இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன். அது லென்த்தாக போனாலும் எனக்கும் வாய்ஸ் ஓவர்ஸ் கொடுக்குறதுக்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்க்குற உங்களுக்குமே போர் அடிக்கும் அப்படின்னா ஷார்ட்டாக முடிச்சிடுறது. நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜை சமைச்சாலே கண்டிப்பாக ரசம் வச்சுருக்கணும். பிரியாணியே சமைச்சாலுமே ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் வச்சிரு லைட்டாக அப்படின்றவாங்க. அவங்களுக்கு எப்போவுமே நான்வெஜ்ஜு சமையல்னாலும் ரசம் சேர்ந்து வச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்ல தெரில எனக்கு. ஆனால் நான்வெஜ்ஜு சமையல்னால ரசம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வச்சுருவேன்.
சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 3:30ன்ற டயத்தில் தான் ஊருக்கு கிளம்புற மாதிரி இருந்துச்சு. டீ போட்டு கொடுமான்னாங்க. அந்த டயத்தில் சரி டீயும் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கே கிளம்பி போனோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.